பாடம் கம்பராமாயணம். கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை கொண்டது. ஒன்று பாலகாண்டம், ரெண்டு அயோத்தியா காண்டம், மூணு ஆரண்ய காண்டம், நாலு கிட்கிந்தா காண்டம், அஞ்சு சுந்தர காண்டம், ஆறு யுத்த காண்டம் என்று ஆறு காண்டங்களை கம்பராமாயணம் கொண்டுள்ளது. கம்பராமாயணம் நூற்றி பதினெட்டு படலங்களை கொண்டு விளங்குகிறது. கம்பராமாயணம் பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது பாடல்களை கொண்டது. கம்பராமாயணத்தில் ஏழாவது காண்டம் ஒன்று உள்ளது. இதை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். இப்போ ஆறு காண்டங்களையும் எழுதியவர் வந்து கம்பர். அடுத்து வந்து ஏழாவது காண்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை எழுதியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். ஏழாவது காண்டத்தின் பெயர் உத்தரகாண்டம். இப்படி கேட்பாங்க, ஒட்டக்கூத்தர் எழுதிய கம்பராமாயணத்தில் ஒட்டக்கூத்தர் எழுதிய காண்டம் பெயர் என்னன்னு கேட்டால் உத்தரகாண்டம் ஆகும். கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டம் இடம்பெறுவது ஒன்றாவது காண்டமா, மூணாவது காண்டமா, நாலாவது காண்டமா, இதில் எதுவும் இல்லையா?